உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக பி எஸ் கவாய் பொறுப்பேற்றிருக்கிறார். நாட்டிலேயே முதன்முறையாக உச்சநீதிமன்றத்துக்கு பௌத்த மதத்தை சார்ந்த ஒருவர் பதவியேற்றிருக்கிறார். அதே போல அவர் ஒரு தலித். இந்தியாவில் உச்சநீதிமன்றத்தின் இரண்டாவது தலித் தலைமை நீதிபதி அப்படிங்கிற ஒரு பெருமையும் அவரை வந்து சார்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட பெருமைகள் அவருக்கு இருந்தாலும் கூட அவருடைய சொந்த மாநிலத்திலேயே அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அதை பற்றி தான் இங்கே நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கக்கூடிய பி எஸ் கவாய் ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர். அவங்க அப்பா அம்பேத்கருடனேயே அரசியல் செய்தவர். அம்பேத்கருடன் தோழராக இருந்து அம்பேத்கர் மறைந்த காலகட்டம் வரை அவர் கூடவே இருந்து அரசியல் செய்தவர். குடியரசுக் கட்சியை உருவாக்கியவர்களில் அவரும் ஒருவர். அவர் குடியரசுக் கட்சியுடைய ஒரு பிரிவின் தலைவராக இருந்தார். கேரளா, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு வந்து கவர்னராக இருந்தவர். அவர் ராஜ்யசபையிலும் எம்பியாக இருந்திருக்கிறார், மக்களவையிலும் எம்பியாக இருந்திருக்கிறார். அதை தவிர்த்துட்டு மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் எம்எல்சியாக இருந்திருக்கிறார். அவருடைய மகன் தான் இந்த பி எஸ் கவாய். அந்த வகையில் பார்க்க போனால் மிக முக்கியமான மகாராஷ்டிராவில் ஒரு முக்கியமான அரசியல் குடும்பத்திலிருந்து பிறந்து வந்த ஒருவர் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிறார். எந்த நிமிடமுமே அவர் அம்பேத்கரை மறந்ததே இல்லை. அண்ணல் அம்பேத்கருடைய வழிகாட்டுதலில் தான் அவருடைய வாழ்க்கை பயணம் வந்து சென்று கொண்டிருக்கிறது. கடந்த ஏப்ரல் பதினாலு அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்று கூட அவர் வந்து பேசியிருந்தார். அவருடைய பேச்சில் வந்து அவர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு நாட்டுக்கே பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிரதமர் modi பிரதமராக இருக்கிறார், பத்தாண்டுகளுக்கு மேலாக பிரதமராக தொடர்கிறார். அதுபோல ஒரு தலித் வகுப்பில் பிறந்தனா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலே நீதிபதியாக இருக்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அம்பேத்கர் தான். அம்பேத்கர் எங்களுக்கு உருவாக்கி கொடுத்த ஒரு நியாயமான சட்டம்தான் இதற்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொன்னார். அந்த வகையில் பார்க்க போனால் அம்பேத்கருடைய உழைப்பால், அம்பேத்கருடைய போராட்டத்தால் கிடைத்த பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி எஸ் கவாய் போன்றவர்கள்லாம் இன்னைக்கு வந்து நாட்டுடைய ஒரு உயர்ந்த ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியதான். இப்படிப்பட்ட ஒருவர் அவருடைய சொந்த மாநிலத்துக்கு செல்கிறார். ஆனால் அங்கு அவருக்கு முறைப்படி புரோட்டோகால் படி வழங்கப்பட வேண்டிய ஒரு மரியாதையை கூட மகாராஷ்டிரா BJP அரசாங்கம் மறுத்திருக்கிறது. பொதுவாக இது போல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏதாவது ஊருக்கு போனாங்கன்னா அங்கு அவர்களை வந்து அந்த மாநிலத்துடைய டிஜிபி காவல்துறை தலைவர் வந்து பார்ப்பார். அந்த நகரத்துடைய கமிஷனராக இருக்கக்கூடியவர், போலீஸ் கமிஷனராக இருக்கக்கூடியவர் பார்ப்பார். அந்த மாநிலத்துடைய சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர் வந்து பார்ப்பார். அவங்க வந்து பார்த்து வரவேற்கிறதுங்கிறது வந்து ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். கவாயே வந்து சொல்லியிருக்கிறார், நான் வந்து பல்வேறு மாநிலங்களுக்கு சென்றிருக்கேன், அங்கே எனக்கு இது போன்ற ஒரு வரவேற்பை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இது போல புரோட்டோகாலை வந்து நான் வந்து எதிர்பார்ப்பது இல்லை, அது வந்து என்னுடைய பர்சனலான ஒரு விஷயம். ஆனால் நான் மகாராஷ்டிராவுக்கு வரேன், தலைமை நீதிபதியாக பதவியேற்று முதல் தடவையாக என்னுடைய சொந்த மாநிலமான மகாராஷ்டிராவுக்கு வரேன். வரும்போது இங்கு சீஃப் செக்ரட்டரியோ டிஜிபியோ அல்லது போலீஸ் கமிஷனரோ என்னை வந்து மரியாதை நிமித்தமாக கூட பார்க்கல. இது ஒரு புரோட்டோகாலாக இருந்தும் கூட அவர்கள் அந்த புரோட்டோகாலை வந்து மீறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு சின்ன விஷயந்தான், இதை நான் வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு யாரையும் குற்றம் சாட்டலை. இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்க, என்ன அரசியல் இருக்கிறது, அதை பற்றிலாம் வந்து எனக்கு கவலை கிடையாது. ஆனால் இது கொஷின் ஆஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது புரோட்டோகாலை ப்ரீச் பண்ணது அப்படிங்கிறத கூட சின்ன விஷயமா எடுத்துக்கிட்டு அவர் கொஷின் ஆஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்கிறாருன்னா மறைமுகமாக அவர் என்னத்தை சொல்ல வருகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகவே புரிகிறது. அதாவது அங்கு ஆளக்கூடிய உயர் சாதி ஆட்சியாளர்கள் அப்படி தான் சொல்லணும். இப்போது அங்கே BJP கவர்மெண்ட் இருக்கிறது, அந்த கவர்மெண்ட்டில் முதலமைச்சர்கள் தொடங்கி முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர்கள் எல்லாருமே வந்து உயர் சாதியை சார்ந்தவர்கள். அவர்களுடைய ஒரு ஒப்புதல் இல்லாமல் இப்படி தலைமை நீதிபதிக்கே புரோட்டோகால் மீறப்படுவது அப்படிங்கிற விஷயம் வந்து நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. இது நாடு முழுக்க கடந்த இரண்டு நாட்களாக பெரிய அளவில் விவாதம் ஆகியிருக்கிறது. துணை ஜனாதிபதியை கூட இதுபோல புரோட்டோகால் மீறப்பட்ட விஷயம் வந்து துரதிருஷ்டவசமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். தலைமை நீதிபதிக்கும் மகாராஷ்டிரா அரசாங்கத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு நமக்கு தெரியல. மகாராஷ்டிரா அரசாங்கத்துக்கு எதிராக தலைமை நீதிபதி ஏதாவது அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டாரா, இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து ஈடுபடுவதை போல அங்கு ஏதாவது செய்தாரா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது நியாயமாக கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை. அந்த மரியாதையை மகாராஷ்டிரா அரசாங்கம் சாதி அடிப்படையில் தான் செஞ்சிருக்கு அப்படிங்கிறதா அதற்கு வரக்கூடிய கண்டனங்களிலிருந்து நமக்கு வந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் தலித் போராளிகள் என்று சொல்லப்படுபவர்கள், தலித் உரிமைகளை கோருபவர்கள், தலித்துகளுக்காக நாங்கள் வந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் கனத்த மௌனத்தில் இருப்பது நமக்கு வந்து அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் சாதாரணமாக ஒரு கட்ட பஞ்சாயத்து சண்டை நடந்தால் கூட அந்த சண்டையில் ஈடுபட்ட ரெண்டு சமூகத்தினர் யாருன்னு பார்த்துட்டு அதில் ஒருவர் தலித் சமூகத்தினராக இருந்தால் உடனடியாக இதுதான் திராவிட மாடலா என்ற அறிக்கை விடக்கூடியவர்களாக பா ரஞ்சித்தில் தொடங்கி Facebook நயன்தாரா வரை ஏராளமானோர் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தலித் இஷ்யூஸை இவர்கள் வாட்ச் செய்து கொண்டு இருப்பது என்பது வந்து பாராட்டத்தக்கது. அது குறித்து அப்போ இப்போது கண்டனங்களை எல்லாம் தெரிவிக்கிறார்கள் என்பதுதான் பாராட்டத்தக்கது. அதிலெல்லாம் வந்து நமக்கு வந்து மாறுபட்ட கருத்து இல்லை. அது அவர்களுடைய அரசியல், அவர்களுடைய அரசியலை வந்து அவர்கள் சரியாக செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. ஆனால் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு நீதிபதிக்கு இது போன்ற ஒரு அவமானம் ஏற்பட்டு இருந்தால், அரசாங்கம் அவரை அவமதித்திருந்தால் இவர்களெல்லாம் சும்மா இருந்திருப்பாங்களா அப்படின்னு பார்க்கணும். பா ரஞ்சித் போன்றவர்கள்லாம் இதற்காக வந்து எந்த அளவுக்கு பொங்கி இருப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் நாம் வந்து நினைத்து பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆனால் மகாராஷ்டிராவில் நடந்தது அங்கே பாஜக அரசாங்கம் ஆளுகிறது என்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த தலித் போராளிகள் வாயில் பிளாஸ்திரி போட்டுக்கொண்டு சும்மா இருக்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருகிறது. பா ரஞ்சித்தோட அவருடைய சமூக வலைதள அக்கௌண்ட்டெல்லாம் போய் பார்த்தோம், ஏதாவது எங்கேயாவது இதை பற்றி ஏதாவது எழுதியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்.
கவாய் அவர்கள் வந்து தலைமை நீதிபதியாக பதவியேற்ற போது அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்து அவருடைய ஒரு அமைப்பான நீலம் பண்பாட்டு மையம் ஒரு வாழ்த்தை தெரிவித்திருக்கிறது. அந்த வாழ்த்தை வந்து அவர் வந்து ரீட்வீட் பண்ணி ஜெய் பீம்னு சொல்லியிருக்கிறார். அதை தவிர்த்து விட்டு பார்த்து நீதியரசர் அவர்கள் அவருடைய சொந்த மாநிலத்திலே அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அதை பற்றி ஒரு சின்ன கண்டன அறிக்கையாவது அவரிடமிருந்து வந்திருக்கிறதா என்று பார்த்தால் ஒன்றுமே கிடையாது. அவரிடம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த தலித் உரிமை பேசக்கூடிய ஏதாவது பிரச்சனை என்றால் உடனடியாக இதுதான் திராவிட மாடலா, இதுதான் பெரியார் மண்ணா என்றெல்லாம் கேட்கக்கூடியவர்கள் எல்லோருமே அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். ஏன்னா இவங்களுக்கு ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்கிற மாதிரியான ஒரு நிலைதான் இருக்கிறது. இத்தனைக்கும் திராவிடம் என்பது தலித்துகளையும் உள்ளடக்கியது தான். இதை வந்து அந்த காலத்தில் பெரியாரில் தொடங்கி அண்ணா, கலைஞர், இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரை தொடர்ச்சியாகவே வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பார்ப்பனியத்துக்கு எதிராக எல்லாரையும் ஓர் அணியில திரட்டணும் என்பதுதான் திராவிடம் என்று விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஊரில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் அதில் நேரடியாக எந்த திராவிட இயக்கமும் சம்மந்தப்படலைன்னா கூட உடனடியாக இதுதான் திராவிட மாடலா, இதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா, இதுக்கு நேராக போய் பார்க்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு உப்புச்சப்பு இல்லாத பிரச்சனைகளுக்கு எல்லாம் அரசாங்கத்தை திமுகவை குறை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய பா.ரஞ்சித்துகள் மகாராஷ்டிரா அரசாங்கம் நாட்டின் உயர்ந்த பதவிக்கு வந்திருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கு செய்திருக்கக்கூடிய இந்த அவமரியாதை கண்டிக்காதது ஏன்? இதை தான் வந்து நிறைய பேர் நீல சங்கித்தனம் என்று சொல்கிறார்கள். நீல சங்கி அப்படின்னு சொன்னால் பாரஞ்சித்துகளுக்கெல்லாம் வந்து கோபம் வருகிறது. ஆனால் நீங்கள் பாஜகவை மயிலிறகால் தடவி விட்டுக்கொண்டே உங்களுடன் இருக்கக்கூடிய உங்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய, உங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, உங்களுடைய நியாயமான உணர்வுகளை மதிக்கக்கூடியவர்களை எல்லாம் வந்து உங்களுக்கு எதிராக நிறுத்தக்கூடிய ஒரு அரசியலை செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் யாருக்காக அரசியல் செய்கிறீர்கள், யார் சார்பில் அரசியல் செய்கிறீர்கள், யார் சார்பில் பேசுகிறீர்கள், உங்களுக்கு பின்னணியில் இருப்பது யார் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாம் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அம்பேத்கரியம் என்கிற பேரில் மதவெறியை எதிர்க்காதது, இது போன்ற பாகுபாடுகளை எல்லாம் வந்து கண்டும் காணாமல் செல்வது, இது எல்லாமே வந்து நீல சங்கித்தனம் தான். நிச்சயமாக நீல சங்கித்தனம் தான். காவி சங்கித்தனத்துக்கு சற்றும் குறைந்ததல்ல. அதாவது அவங்க செய்வாங்க, இவங்க வந்து அவங்க செய்வதை மறைப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலோ நடக்காததையெல்லாம் கூட நடந்ததாக சொல்லி இந்த அரசாங்கம் தலித்துகளுக்கு எதிரானது, இந்த கட்சி தலித்துகளுக்கு எதிரானது, இந்த இயக்கமே வந்து தலித் விரோதமானது என்றெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சாரம் யாருக்கு அறுவடை ஆகும் அப்படின்னு எல்லாருமே வந்து சிந்திச்சு பார்க்கணும். அந்த அடிப்படையில் தான் நாம் பா.ரஞ்சித்தை கேள்வி கேட்கிறோமே தவிர்த்துட்டு தனிப்பட்ட மனிதரான பா.ரஞ்சித் என்பவரை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய எந்த ஒரு இதுவும் நமக்கு கிடையாது, எந்த இன்டென்ஷனும் நமக்கு வந்து கிடையாது. ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் சாதாரண பிரச்சனைகளுக்கு எல்லாம் போர்க்குரல் எழுப்பக்கூடிய நீங்கள் தேசிய அளவில் ஒரு அவமானம் நிகழ்ந்திருக்கிறது, அதற்காக வாயை ஏன் மூடிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.